முதற்கட்ட தேர்தல் அறிக்கை வெளியிட்டோம் தற்போது இரண்டாம் கட்ட தேர்தல் வாக்குறுதிகள் அறிவிக்கப்படுகிறோம் தேர்தல் அறிவிப்பு ஒன்று முதியோர் உள்ளிட்டோருக்கான ஓய்வு விதங்கள் இரண்டாயிரமாக உயர்வு சமூக ஓய்வு திட்டத்தின் கீழ் முதியோர்களுக்கு முதியோர் தொகை வழங்கப்படும் மேலும் முதியோர் விதவை பெண்கள் முதிர் கண்ணிகள் கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள் மாற்றுத்திறனாளிகள் மற்றும் மூன்றாம் பாலினத்திற்கு வழங்கப்பட்டு வரும் சமூக பாதுகாப்பு ஓய்வூதியம் ரூபாய் ஆயிரத்தி இருநூத்தி ஆயிரத்தி இருநூறிலிருந்து இரண்டாயிரமாக உயர்த்தி வழங்கப்படும் அறிவிப்பு இரண்டு வங்கி பெற்ற கல்விக் தள்ளுபடி மாணவர்கள் இளைஞர்கள் பெற்றோர்கள் நலன் காக்கும் பொருட்டு வங்கிகள் பெற்ற கல்விக்குடன் தள்ளுபடி செய்யும் வகையில் அத்தொகையை அரசே ஏற்கும் அறிவிப்பு மானியம் வாழ்வாதார உதவியாக குடும்ப அட்டைதாரர்களுக்கு ஆண்டுக்கு மூன்று கேஸ் சிலிண்டர்கள் வழங்கப்படும் தமிழர்கள் வீர விளையாட்டுக்கான ஜல்லிக்கட்டில் வீரர்கள் காலையை பிடிக்கும் போது அசம்பம் ஏற்பட்டு நேரிட்டால் அவளது குடும்பத்தாருக்கு லட்சம் ரூபாய் வழங்கப்படும் அதேபோல் சாரி தமிழகம் வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டு விளையாட்டின் போது காலையில் அடக்கும் ஜல்லிக்கட்டு வீரர்கள் அசம்பவம் ஏற்பட்டு உயிரிழக்க நேரிட்டால் அவளுக்கு குடும்பத்தருக்கு ரூபாய் பத்து லட்சம் வழங்கப்படும் அதேபோல் படுகாயமடைந்தவர்களுக்கு மருத்துவ சிகிச்சைக்காக ரூ ரெண்டு லட்சம் வழங்கப்படும் அரசாணை வழங்கப்பட்ட இடங்களில் நடைபெறும் ஜல்லிக்கட்டு போட்டிகளை எழுச்சியோடு நடத்துவதற்கு அரசின் சார்பில் அஞ்சு லட்சம் வழங்கப்படும் ஜல்லிக்கட்டு போட்டி நடத்துவதற்கு தற்போது கடைபிடிக்கப்பட்டு வருகின்ற ஆன்லைன் முறையை ரத்து செய்யப்படும் ஏற்கனவே இருந்த பழைய நடைமுறையை மீண்டும் பின்பற்றப்படும் சிறுபான்மை வகுப்பைச் சேர்ந்த மகளிர் சுய தொடங்குவதற்கு வட்டிலா கடன் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் கூற்று வங்கிகள் வாங்கிய கடன் தள்ளுபடி இஸ்லாமிய கிறிஸ்துவ மற்றும் ஏனைய சிறுபான்மை வகுப்பைச் சேர்ந்த மகளிர் சுயஉதி சுய தொழில் தொடங்குவதற்கு வட்டிலா கடன் வழங்கப்படும் ஆ மாற்றுத்திறனாளிகள் கூட்டு வங்கியில் வாங்கிய கடன் தள்ளுபடி செய்யப்படும்

அறிவிப்புகள் அறிவிக்கப்பட்டுகின்றன இதுவரை பத்து அறிவிப்புகள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக அறிவிக்கப்பட்டு ஏற்கனவே தமிழகத்தில் தலை குடிஞ்சு போச்சு தலை இருக்குது தலை தொங்கி போச்சு நிமிட தலை தொங்கி காட்சியளித்து ஊடகத்திலையும் பத்திரிகையிலும் பாருங்க நாள்தோறும் செய்தி பாலி வன்கொடுமை நடக்காத நாளே இல்லை அண்மையில் வட மாநில தொழிலாளர்கள் அந்த குடும்பத்தை சேர்ந்தவர்கள் இன்றைக்கு மூன்று பேர் குழந்தை ஒரு பெண் ஒரு ஆண் மற்றும் மூன்று பேர் இருந்திருக்கிறாங்க அதோட நந்தனம் அரசு கலைக்கல்லூரியில் அங்கே வந்து ஒரு கேண்டீன்ல வேலை செய்கிற ஒரு அங்கே இருக்கின்ற கேண்டீன் முதலாளி மற்றவருடைய நண்பர்கள் பல பேர் பாலியல் குழுவை செஞ்சு இன்றைக்கு தமிழகம் ஒரு மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டுக்கிட்டது தான் நான் சொன்னேன் தலை நிமிர்ந்து இல்லை தலை குனிஞ்சு போய் தொங்கி போயாச்சு அதாவது படிப்படியாக தேர்தல் அறிவிப்புகள் பொதுமக்களிடத்திலும் வரப்பட்ட கோரிக்கையின் அடிப்படையில் இந்த அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது நிறைய அறிவிப்புகள் வந்துருக்குது எங்களுடைய தேர்தல் பணிக்குழு அதையெல்லாம் சரி பார்த்து இறுதியாக பட்டியல வெளியிடுவோம் மேலும் பல அறிவிப்புகள் வருங்க அறிவிப்பு எல்லாம் வரும் ஒவ்வொரு அறிப்பா வரும் தம்பி கட் கட்டாயிட்டு ஏற்கனவே நாங்க அறிவிச்சதெல்லாம் ஒவ்வொன்றா அறிவிப்பு வரும் ஏற்கனவே அறிவிச்சாச்சு தேர்தல் அறிக்கையில் இடம்பெறும் அது மட்டும் இல்ல இன்னும் ஆட்டோ ஓட்டுநர்கள் இன்னும் சில கோரிக்கைகள் வச்சிருக்காங்க அந்த கோரிக்கையிலும் என்னுடைய பரிசீலனை இருக்கிறது அதுக்கெல்லாம் இறுதி வடிவம் கொடுத்து அந்த ஆட்டோ ஓட்டுநருடைய கோரிக்கை இணைத்து அதோட அறிவிக்கப்படும் அதே ஊடக நண்பர்கள் பத்திரிகை எங்களை எல்லாம் எப்படி கிண்டலு கேள்வி சொன்னீங்க இப்போ நீங்களே அந்த கேள்வி கேட்டீங்க ரெண்டு மாதத்துக்கு முன்பு இதே திரு ஸ்டாலின் அவர்களும் அவருடைய கட்சியை எல்லாம் சில அறிவிப்புகளை வெளியிட்டாங்க ஊடகத்திலையும் பத்திரிகை வந்தது எடப்பாடி பழனிசாமி கடையை விரிச்சு வச்சுக்கிட்டு இருக்காரு அங்க யாருமே கூட்டணிக்கு போகல அப்படின்னு சொல்லிட்டு இருந்த காலம் போய் இப்பொழுது அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலையும் தேசிய ஜனநாயக கூட்டணியும் ஒரு பலமாய்ந்த கூட்டணி அமைச்சாச்சு எங்கள் கூட்டணியில் இன்னைக்கு திமுக பாரதிய ஜனதா பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் டிடிவி அவர்களுடைய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகங்கள்லாம் இணைஞ்சிருக்குது இன்னும் சில கட்சிகள் இருக்கின்றன ஏற்கனவே தேசிய ஜனநாயக கூட்டியில் பல கட்சிகள் இருக்கின்றது இப்பொழுது தமிழகத்தில் கூட்டணி என்று சொன்னால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி தேசிய ஜனநாயக கூட்டணியோடு தேசிய ஜனநாயக கூட்டணியோடு அங்க எங்களுடைய கூட்டணி தான்

தேர்தலில் தாங்கணும் தெரியல அதை வச்சு நாங்கள் என்ன செய் அவருக்கு ஒன்றுமே தெரியாத போது எங்களை கேள்வி கேட்டால் அவர்கிட்ட போய் கேள்வி கேளுங்க ஏற்கனவே அனைத்திந்தி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி அமைக்கின்ற பொழுது ஐசிசி சோளம் ஓட்டலில் தெளிவுபடுத்தணும் மரியாதைக்குரிய மாண்புமிகு உள்துறை அமைச்சர் திரு அவர்கள் நானும் எங்களுடைய மூத்த நிர்வாகிகள் எல்லாம் கலந்து கொண்டு முதல் பேட்டியிலே சொன்னார் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தேசிய ஜனநாயக கூட்டணி இரண்டும் இணைந்து புதிய கூட்டணி அமைச்சிருக்கு இந்த கூட்டணிக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தலைமை தாங்கும் இந்த தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் அதிமுக ஆட்சி அமைக்கும் எங்களுடைய கூட்டணியுடைய வேட்பாளர் தெளிவுபடுத்திய முதலமைச்சர் வேட்பாளர் இது அவரு தொலைக்காட்சியில் பார்க்கல பார்க்கறதுக்கு நேரம் இல்லை மக்களை பார்க்குறதும் இல்லை தொலைக்காட்சியில் பார்த்து தெரிஞ்சிக்கல ஒன்றுமே தெரியாததை வச்சு எங்கிட்ட கேள்வி கேட்கணும் தெரிஞ்சிருந்தா பரவாயில்ல ஒரு கட்சியுடைய தலைவர் எல்லாம் தெரிஞ்சிருக்க வேணும் தெரியாம அறியாம பேசிட்டு இருக்காரு நாட்டில் நடக்கிற நிலவரம் என்னன்னே தெரியல இப்படி ஒரு ஒரு தடவையாவது இப்படி பிரஸ் மீட் சொல்ல சொல்லுங்க புரிஞ்சுக்கிட்டோம் நாட்டில் நீங்களை போல் இருக்கிற நிருபர்கள் கேட்கின்ற கேள்விக்கு பதில் சொன்னா தான் வெளியில் என்ன நடக்குதுன்னாச்சும் அவர் புரிஞ்சுக்கிட்டோம் சார் ஊழல்னா என்னன்னு எனக்கு தெரியலையே ஊழல் சக்தினா என்ன யார் குறிப்பிட்டு சொல்றாரு ஒரு கற்பனை பண்ணிட்டு இவருதான் சொல்றீங்க தீய சக்தி ஊழல் சக்தி யாரும் குறிப்பிட்டு சொல்றாரு குறிப்பிட்டு சொன்னா தான் சொல்ல முடியும் ஊழல் சொல்றதுக்கு வழியே கிடையாது மாண்பு அம்மா அவர்கள ஏத்துக்கிட்டாரு ரோல் மாடல் அம்மா சொல்லித்தலை எம்ஜிஆர் அம்மா ரோல் மாடல் சொல்லியாச்சு எங்களுடைய அண்ணா திமுக ஆட்சி நான் முதலமைச்சர் ஆகும் போது என் மீது ஊழல் குற்றச்சாட்டு சொல்லி நீதிமன்றம் போய் நீதிமன்றத்தில் வந்திருக்கிறேன் எப்படி ஊழல் சொல்ல முடியும் யார் கூட வச்சிருக்கிறாரு கூட அண்ணா அண்ணாதிமுக ஒரு வெளியில் போய் அந்த உங்களுக்கு சேர்ந்திருக்க தெரியும் நான் சொல்ல விரும்பல சாதாக்காவில் போய் சேர்ந்திருக்கார் அவர் புகழ் குற்றச்சாட்டில் புரிஞ்சு ஜெயிலிருந்து வெளியே வந்தவர் வந்தார இல்லையா அப்ப யாரோட கூட்டணி வச்சிருக்காரு எங்களை குறிப்பிட்டு சொன்னாங்க உண்டான பதில் நாங்கள் தெரிவா சொல்லுவோம் நிறைய பதில் இருந்து எங்களுக்கு ஒன்றும் பதில் இல்லாதல இல்லை இது பொன் விழா கட்சி பொன் விழா கட்ட கட்சி முப்பத்தி ஓரு ஆண்டு காலம் ஆட்சி புரிந்த கட்சி முப்பத்தி ஓரு ஆண்டு காலம் ஆட்சி புரிந்த கட்சிங்க பேசறின்றது माननीय மூர்தரோம் ஜனங்க இது வழி பண்ணவே இல்ல இந்த ஏமாளி ஒரு அறிவிப்பு வந்து நீ சாத்தியமா நீங்க நான் தான் அறிவிக்கறேன் இத நீங்க கேக்கற கேள்வி அங்க கேக்கவேனாலும் யாரு கேட்கவே மாட்டீங்க நானும் பல தடவ பாக்குறேன் தொலைக்காட்சியில் எல்லாம் அவர் நடந்து போகும்போது முக்கியமான கேள்வி கேட்க மாட்டேங்கறீங்க ஒரு அப்படியே ஏதோ ஒரு சொல்லி கிளி கொடுத்து கேள்வி கேக்குறேன்னு தெரியல ஆனா இந்த கேள்வி அங்க கேக்கவேனாலும் எங்க எல்ல போறது வரைக்கும் கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை பெரும்பாலும் நிறைவேற்றிக் கொண்டுதான் எந்த மாறுபட்ட கருத்தும் கிடையாது எங்களுடைய தலைவர்கள் ஏற்கனவே எங்களுடைய தலைவர்கள் இருந்தார்கள் புரியுதுங்களா என்னைக்கு மாண்பு அம்மாவில் இருந்தாங்க உச்சித்தலை எம்ஜிஆர் இருந்தாங்க சொன்னது கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை செயல்படுத்தணும் மக்கள் நன்மை கிடைக்கக்கூடிய திட்டங்களையும் நாங்கள் அறிவிச்சாங்க

அதனால் மக்கள் வந்து பார்த்து வாக்கிங்கின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் சொல்லக்கூடிய சொல்லக்கூடிய அந்த பிரச்சாரத்தை நீங்க வந்து பாத்துங்க انا ஏர்க்கனவே நான் சொன்னல ஒரு பொம்மை பதனபட்ச திரமேற்ற முதலமைச்சர் ஒரு கட்சிக்கு தலைவர் இருக்கார் திமுக தலைவர் அதுவே ஒரு வேதனையான விஷயம் தான் நல்லா சிந்திச்சு பாருங்க எந்த எலெக்ஷன் நடக்குது இது இது தமிழ்நாட்டுல யார் ஆட்சிக்கு வரவணோ யார் ஆட்சிக்கு வரக்கூடாதுன்னு நடக்கிறது தேர்தல் ரெண்டாவது எங்களுடைய கூட்டணிக்கு தெளிவுபடுத்தியாச்சு திருப்பி திருப்பி சொல்றேன் எங்களுடைய கூட்டணி அண்ணா திமுக தான் கூட்டணிக்கு தலைமை தாங்கும் அண்ணா திமுக எங்களுடைய கூட்டணி வெற்றி பெற்று அண்ணா திமுக ஆட்சி அமைக்கும் இதுக்கு மேல என்ன வேணும் தேசி கூட்டணி எங்களை சொல்றதுக்கு எதுவுமே இல்லைங்க எங்க மீது எந்த புகாரும் சொல்றதுக்கு ஸ்டாலின் கிட்ட சரக்கு இல்ல அதனால வேற ஒருத்தர் பிடிச்சிட்டு சொல்லிட்டு இருக்க இங்க ஆளுநர் அண்ணா திமுக முடிவு செய்யப்பட்டு விட்டது எங்களை பத்தி சொல்லுங்க நாங்க பதில் சொல்ல தயா

என்ன என்ன பிளாக் ஏங்க அவர் அவர் அதான் சொல்ற அவரு நினைச்சுக்கிட்டு கேக்குற என்கிட்ட பதில் கேட்காதீங்க அவரை தான் திருப்பி கேட்கணும் அண்ணா திமுக ஒரு தேசிய அளவில் இருக்கிற ஒரு கூட்டு கட்சிங்க புரிஞ்சிக்கங்க தேசிய அளவில் இருக்கின்ற கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி நாட்டை ஆளுகின்ற கட்சி அந்த நாட்டில் இருக்க ஸ்டாலினும் இந்தியா தான் இருக்கிறார் தமிழ்நாடு ஒரு மாநிலம் தான் பல மாநிலங்கள் ஒன்றாக இணைந்து அந்த மாநிலத்தில் ஆட்சி புரிகின்றவர் தேசிய ஜனநாயக கூட்டணி அவர் இந்தியாவில் மறந்துட்டு பேசுறாரு வேற மாநிலத்தின் மேல நாட்டில் இருக்கு மாதிரி பேசிட்டு இருக்கார் புரிஞ்சு அவரும் இந்த நாட்டில் தான் இருந்துட்டு இருக்காரு ஏன் அடிக்கடி கடிதம் எழுதுறாருல்ல மீண்டும் ஒரு கணக்கு போனால் கடிதெழுதுல எதுக்கு எழுதுறாரு அந்த அதிகாரம் இருக்குது மத்திய அரசாங்கத்தான் இருக்குது வேணுமென்றே திட்டமிட்டு பேசுவதற்கு ஒன்றும் இல்லை அதனால இப்படிப்பட்ட அவதூறு பிரச்சாரத்தை பரப்பிட்டு வர ஏங்க நாங்க ஒரு ரூபாய் வருமானம் இல்லாத போதே ஆட்சி கட்சி திமுக கட்சி கொரோனா காலத்தில் எங்களுக்கு என்ன வருமானம் வந்தது ஒரு ரூபா வருமானம் கிடையாது அரசாங்கத்துக்கு அந்த காலகட்டத்தில் கூட வருவாய் வரி வருவாய் இல்லாமலேயே ஆட்சி புரிந்த கட்சி அண்ணா திமுக கட்சி அதனால வரி வருவாய் பெருக்கி உயர்த்தி நாங்கள் அறிவிக்கின்ற திட்டங்களுக்கு தேவையான நிதிகளை உருவாக்குவோம் கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை நிறைவேற்றி தருவோம் அதெல்லாம் பிறகு சொல்லுது சார் நாள் இருக்குது இப்பவே சொல்லிட்டு என்ன ஒரு வருஷம் இருக்குல்ல என்ன ஒரு ரெண்டு மாசம் இருக்குல்ல